உட்காந்து என்ன நடக்கும் அப்படின்றத லாஸ்ட் வரைக்கும் பார்க்கலாம்.
படம் முதல் 3 பார்ட்டு பார்த்துருப்பீங்க. இந்த பார்ட்ல என்ன டிஃப்ரெண்டா இருந்தது?
அதில் வர சாயம் எதுவுமே இதில் இல்லை.
புதுசா பண்ணியிருக்காங்க.
டோட்டலாக டிஃப்ரெண்ட், டோட்டலாக டிஃப்ரெண்ட். கதை வந்து புதுமையான கதை தான், டோட்டலாக டிஃப்ரெண்ட்.
அதே மாதிரி இதுல சுந்தர் சியே ஹீரோவா பண்ணியிருக்காரு. மற்ற ஹீரோ இல்லாம
அது கெஸ் பண்ணது தானே, எல்லாத்துலேயும் அவர் தானே இருக்காரு. ஸோ அது கெஸ் பண்ணது தான்.
தமன்னா, ராஷ்மிகா ரெண்டு பேர்ல யார் நல்லா பண்ணியிருக்காங்க ஹீரோ?
எல்லாரும் நல்லா இருக்கு சார். கேரக்டர் வைஸ் எனக்கு தமன்னா மேம் ரொம்ப பிடிச்சிருக்கு.
சீரியஸான பேய் வர படமா இல்ல காமெடி கலந்த ஒரு படமா?
காமெடி கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் த்ரில்லிங்காக தான் இருக்கு. த்ரில்லிங் தான் நிறைய இருக்கு காமெடியோட.
சென்டிமெண்ட்லாம் எப்படி? இந்த அம்மா அந்த பொண்ணு சென்டிமெண்ட்லாம்
அம்மா சென்டிமெண்ட் சூப்பராக இருக்கு. அதை தான் சொன்னேன், அதனால தான் தமன்னா மேமோட கேரக்டர் ரொம்ப பிடிச்சிருக்கு.
படத்தை போர் அடிக்கிற மாதிரி தேவையில்லாத சீன்ல அந்த மாதிரி எதுவும்?
ஏன்னா அதான் சொல்றேன், லாஸ்ட் வரைக்கும் கெஸ் பண்ண முடியல இல்லையா, அதனால வந்து எட்ஜில் உட்காந்து பார்த்துட்டே.
ரொம்ப என்டர்டைனிங்காக இருக்குது, என்டர்டைனிங்காக இருக்குது. ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்க்கலாம், சில்ட்ரன் பார்க்கலாம், கிராமத்தில் இருக்கிறவங்க பார்க்கலாம். நல்லா காமெடி எல்லாம் ஒர்க் அவுட், என்டர்டெயின்மெண்ட். இப்போ நமக்கு என்னன்ட்டு எப்போ ரொம்ப சீரியஸாக ஒரு படம் பொன்னியின் செல்வன் மாதிரி இருக்கணும், இன்னொரு படத்தை மாதிரி இருக்கணும், அப்படி ஒன்றும் கிடையாது. பாகுபலி மாதிரி இருக்கணும் கிடையாது. என்டர்டெய்னிங்காக இருக்கணும். ஒரு படத்தை நல்ல குவாலிட்டி என்னன்ட்டா டைம் போகிறத தெரியக்கூடாது. இவ்வளோ சீக்கிரம் முடிஞ்சிச்சா அப்படின்ட்டு அது நல்ல படம். ஸோ இதில் குழந்தைகள் சப்ஜெக்டு, மேஜிக்கு, விஎஃப்எக்ஸு, பேய் சப்ஜெக்டு நாலும் கொண்டு வந்திருக்காங்க. ஓரளவுக்கு ஓகே. அது நான் சொன்ன மாதிரி கிராமத்து ஆளுங்க, ஃபேமிலிஸு, சில்ட்ரன், அவங்க 3 பேரும் என்ஜாய் பண்ணலாம். 2K kids guarantee guarantee.
இப்போ Yogi Babu comedy இவங்களே எப்படி சார் இருக்கு? த்ரில்லிங்காக இருக்கு. உங்களுக்கு படம் பார்க்குறது எப்படி சார் இருக்கு? உங்களுக்கு படம் பார்க்க எப்படி த்ரில்லிங்காக இருக்கா?
என்னங்க?
உங்களுக்கு வந்து காமெடியாக இருக்கு?
இல்லை இல்லை, எங்கேயும் பயம் இல்லையே. பேய் பயப்படுற மாதிரி எந்த சீனும் இல்லை. பயப்படுற மாதிரி வந்து இல்லை இல்லை இல்லை.
சரி சரி சார்.
அதெல்லாம் நமக்கு ஒரு 1000 வாட்டி பாம்பு கடிச்ச மாதிரி இந்த மாதிரி படம் பார்த்து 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 பயம் வராது. ஏன்ட்டு அதே ரீ ரெக்கார்டிங் தான் வருது. அதே ரீ ரெக்கார்டிங் தான். பயத்துக்கு என்ன காட்டுறாரோ 20 வருஷமா அதே ரீ ரெக்கார்டிங் தான் கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. ஸோ அதனால நமக்கு பயம் வராது. பயம் வர்ற மாதிரி எந்த சீனும்.
சார் ஃபேமிலியோட பார்க்கலாம் இதெல்லாம், எல்லாரும் ஃபேமிலி பசங்க.
ஓ ஓகே, ஃபேமிலி, சில்ட்ரன், கிராமத்தில் இருக்கிறவங்க இவங்க எல்லாரும் பார்க்கலாம்.
நன்றி.
காமெடியும் ஹீரோயின் வச்சு தான் பண்ணுவாங்க. எப்படி இருக்கு இந்த படம்?
ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஹீரோயின்ஸை விட மெயின் கேரக்டர்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. எதிர்பார்த்த ரிப்பீட்டடாக இல்லை, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ரிப்பீட்டடாக இல்லை.
ஸோ என்ன சீன் ரொம்ப பிடிச்சிருந்தது உங்களுக்கு?
அந்த லாஸ்ட்டு ஃபைனல் அந்த காமெடி சீன்ஸ் எல்லாம் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். அது கொஞ்சம் பிக்சர்ஸ் எல்லாமே ரொம்ப கிளாரிட்டியாக இருந்தது. ஒரு இங்கிலீஷ் படம் பார்க்குறோம்.
யோகி பாபு காமெடி எப்படி இருந்தது?
ஸோ தமன்னா பண்ணியிருக்காங்க, தமன்னா ராசிக்கு எப்படி இருக்கு?
தமன்னா நல்லா பண்ணியிருக்காங்க. ரொம்ப நாள் கழிச்சு தமன்னா ஒரு நல்ல ஸ்க்ரீனில்.
ப்ளஸ்ன்னு என்ன சொல்லுவீங்க, மைனஸ்னா என்ன சொல்லுவீங்க?
மைனஸ் எல்லாம் எதுவும் சொல்றதுக்கு இல்லை. எல்லாமே ப்ளஸ். ரொம்பவே நல்லா இருக்கு.
Okay, thank you.